கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி மூலமாக கும்பராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களை பெறப்போகிறார்கள், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். கும்ப ராசி கோவில் உள்ள கலசம், இப்போ வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உள்ள உள்ள அத்தனை தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சுருவோம். வழிபாடு செஞ்சுட்டு நம்ம செய்வ நம்ம என்ன பண்ணுறோம், எல்லோரும் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். அதிகமாக தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களை நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா கோயிலில் உள்ள கலசத்தை கும்பிடாமல் வரமாட்டாங்க. ஏன்னா அத்தனை விதமான ஒரு பஞ்சபூத சக்தி, ஓகேவா? அந்த சக்தி எங்கே இருக்குன்னா நம்மளுடைய கும்பத்தில் தான் இருக்குது. அதனால தான் கும்பம் பதினொன்றாம் இடமாக காலபுருஷ ராசியில் பதினொன்றாம் இடமாக வருகிறது. அப்போ ஒருத்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கணும்னா கும்பராசிக்காரங்களை பக்கத்தில் வச்சுக்கணும். கும்பராசிக்காரங்க கூட பயணித்தோம்னா உறுதியாக தடைகள் விலகி நமக்கு தெய்வ சக்தி ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஓகேவா? இப்படி ஒரு வலி வலிமையும் தன்மையை கொண்ட கும்பராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவிட்ட நட்சத்திரம் இருக்கிறது, சதய நட்சத்திரம் இருக்கிறது, அதுக்கடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் ராகு பகவானிய நட்சத்திரம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானின் நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு நூறு பேர் இருக்காங்க, ஐம்பது பேர் இருக்காங்கன்னா அதில் தான் மட்டும் முதன்மையாக இருக்கணும், தன்னை வந்து எல்லாருமே பார்க்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களில் தன்னுடைய தனி சிறப்பை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது சதய நட்சத்திரத்துக்குன்னே ஒரு மதிப்பு மரியாதையும் உண்டு. அதே போல் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க செய்யக்கூடாத ஒரு விஷயம் சொல்கிறேங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரங்க முடிஞ்சளவு யாருக்கும் கடன் உதவிகள் செய்யக்கூடாது. கடன் உதவிகள் செய்தீங்கன்னா அந்த பணத்தை திரும்ப வாங்குறது மிகப்பெரிய கஷ்டம். பணம் வரவே வராது, போராடணும். இல்லைன்னா கொடுத்த பணத்துக்கு பிறகு இன்னொரு பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டு. புரட்டாதி நட்சத்திரக்காரங்க மட்டும் எப்பயுமே கடன் வாங்குவதையோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்ப்பது மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இப்போ நம்ம குரு பயிற்சிக்குள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான விருச்சக ராசியை பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான மகர ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ரிஷப ரிஷபத்தில் உட்கார்ந்து பார்க்கிறார். ஸோ இங்கே எட்டாம் இடம் வலிமை பெறுகிறது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் வலிமை பெறுகிறது, பன்னெண்டாம் இடமும் வலிமை பெறுகிறது. ஸோ இதில் மெயினாக குறிப்பிடுறது குரு பகவானின் பார்வை மூலமாக திடீர் அதிர்ஷ்டம் கட்டாயமாக உண்டு, மிகப்பெரிய மாற்றம் உண்டு. உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து முடிவு உண்டு. எதிரிகளால் ஏற்பட்ட சூழ்ச்சிகளிலிருந்து விடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விபத்துகள் பிரச்சனைகளிலிருந்து வெடிபெறு வெளியே வந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. யார் எப்போ என்ன ஹெல்ப் பண்ணுவாங்கன்னே தெரியாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை குரு பகவான் பார்வை மூலமாக நீங்கள் பெறுவீர்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டு. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன், குழந்தை பாக்கியமே கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு நினைக்கிற நமது கும்பராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் அள்ளி வழங்குகிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? தொழிற்ஸ்தானத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது தொழிலில் நல்ல லாபங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு, தொழிலில் எவ்வளோ எப்படி தான் தொழில் தொடங்க தெரியல, இல்லை தொழில் தொடங்கிட்டேன் அந்த தொழிலை எப்படி சரியான முறையில் ஒரு பயணம் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு உறுதியாக தொழில் தொடங்கி அதில் நல்ல லாபங்களும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிகமான முன்னேற்றங்களையும் குரு பகவான் அள்ளி வழங்குகிறார். மேலும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான மகர ராசியை குரு பார்வை மூலமாக கிடைப்பதனால வெளிநாடு பயணங்கள், வெளி மாநிலங்கள் பயணங்கள் மற்றும் நிம்மதியான தூக்கங்கள் என்று கட்டாயமாக உண்டு. கும்ப கும்பராசிக்கு மகர ராசியை குரு பகவான் பார்ப்பதனால மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை, இல்லற சந்தோஷங்களை பெறுவதற்கான வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்கிறது உண்மை. நீங்கள் இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை நோக்கி அதிகமாக பயணம் செலுத்துங்க. பொருளாதாரத்தை சேமிப்பை நோக்கி பயணம் செலுத்துங்க. அதாவது விரைய செலவுகள் ஏற்பட போகுது அப்படின்னா அதை சுப செலவுகளாக மாற்றக்கூடிய தன்மைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மிகப்பெரிய மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்பட போகுது. பொருளாதார பிரச்சனை நீங்க போதுங்க. முடிஞ்சளவு இடங்கள் வாங்கி போடுங்க, வீடு மனை கட்டுவதற்கான முயற்சி எடுங்க. வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அள்ளி வழங்குது. வீடு இடமாற்றம் அமைப்புக்குரிய தன்மைகள்லாம் கிரகங்கள் குரு பார்வையின் மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. சரியான முறையில் நிதானமாக முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா குருவின் மூலமாக பொருளாதாரத்தில் இந்த வருடத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் அடிப்படையில் குருவின் குரு பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படுகின்ற நன்மைகள் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசணும். உங்களுடைய சுய ஜாதகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா உங்கள் சுய ஜாதகம் தான் எழுபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும் என்பதை கூறிக்கொள்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க.
உங்கள் ஜாதகத்தை மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மிக தெளிவாக குறிப்பிட காத்திருக்கிறேன். முன்பதிவு செய்தவர்களுக்கு கட்டணத்தின் அடிப்படையில் பலன்கள் கூறப்படும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நமது கும்பராசினியர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.